ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கி கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் வரை வழங்கப்படுவதற்கான மாஸ்டர் பிளான் ஒன்று அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சமீபத்தில் பீகாரில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் பெண் வாக்காளர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டதாக ஒரு செய்தியும் வெளியாயிருந்தது. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தமிழகத்திலும் இதுபோல ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசு திட்டமிட்டிருக்காங்க. இது குறித்து கூறும்போது, பீகாரை போல திமுகவுக்கும் அப்படி ஒரு திட்டத்தை தமிழகத்தில் கொண்டு வர வாய்ப்புள்ளது. பீகாரில் பெரிய அளவிலான நலத்திட்டங்களை கொண்டு வந்துள்ளனர். தேர்தல் நெருங்கும் போது தொழில் தொடங்கும் பெண்களுக்கு வங்கி கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் நிதி அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜனவரி மாதத்தில் பத்தாயிரம் ரூபாயை ஏதாவது ஒரு வகையில் மகளிரின் வங்கி கணக்கில் செலுத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலின் போது வாக்குறுதியாக பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், பிறகு தகுதியுள்ள பெண்களுக்கு பணம் என கூறினார்கள். ரெண்டு கோடி பெண்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து பணம் வழங்கப்பட்டது. தற்போது விடுபட்ட பெண்கள் என இருபது லட்சம் குடும்ப தலைவிகளை சேர்த்துள்ளனர். அவர்களுடைய வங்கி கணக்கில் விரைவில் பணம் வரவு வைக்கப்பட உள்ளது. இந்த மகளிர் உரிமை தொகையும் ஆட்சிக்கு வந்த இருபத்தி ஏழு மாதங்கள் கழித்து தான் கொடுக்க ஆரம்பித்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் அதிகாரத்திற்கு வந்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம்தான் திட்டத்தை செயல்படுத்தினார்கள். இருபத்தி ஏழு மாதம் நிலுவை இருக்கிறது என்ற கான்செப்டை உருவாக்கி இதில் பத்து மாதத்துக்குரிய பணத்தை நாங்கள் செலுத்துகிறோம் என்று ஒட்டுமொத்தமாக கொடுத்து விடுவார்கள். பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி ஆகிவிடும். நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இருபத்தி ஏழு மாத பேலன்ஸ் உள்ளது. அதில் பத்து மாத பணத்தை நாங்கள் ஒரு கோடி பெண்களுக்கு வங்கியில் சேர்க்கிறோம். மீதி இருக்கக்கூடிய பதினேழு மாதத்துக்கான பணத்தை அடுத்த முறை ஆட்சிக்கு வந்ததும் வங்கி கணக்கில் செலுத்துகிறோம் என்று திமுக அரசு முடிவு எடுக்க வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிகிறது.